வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற சின்ன சின்ன குறிப்புகளோடு தான் வந்திருக்கேன். அது என்னென்ன குறிப்புகள்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இட்லி பாத்திரம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஊற்றுற வரைக்குமே வந்து உப்பு நல்லாவே படிஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி இட்லி பாத்திரம் இல்லைன்னா சுடுதண்ணி காய வைக்கிற பாத்திரம், அது அலுமினியம் இல்லை எவர் சில்வர் எதுவாக இருந்தாலுமே வந்து அதில் உப்பு படிஞ்சு போயிடும். அந்த உப்பு படிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து ஈஸியாகவே க்ளீன் பண்ணலாம். ரொம்ப அதிகமாக உப்பு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு முறை இதே மெத்தடில் க்ளீன் பண்ணிங்கன்னா க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த உப்பு படிஞ்ச வரைக்கும் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியில் வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அந்த தோலுமே சேர்த்துக்கிறேன். இது கூட டிஷ்வாஷ் லிக்விட் தான், எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. விம் லிக்விட் இல்லை வேறு ஏதாவது லிக்விட் இருந்தாலும் அந்த லிக்விட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. இதை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இது வாஷ் பண்ணுறதுக்கு நான் வந்து விம் பார் தான், அது இந்த சோப்பு தான் கொஞ்சோண்டு எடுத்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், தேய்ச்சி எடுத்ததும் ஃபஸ்ட்டு எப்படி உப்பு படிஞ்சிருந்துச்சி, இப்போ பாருங்கள் உப்பு இல்லை. அந்த அடியில் இருக்கிற அந்த கருப்பாக இருக்கிறது மட்டும்தான் இருக்குது. ஆனால் உப்பு எல்லாமே போயிடுச்சு, நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாகவே உப்பு வந்து போக வச்சிடலாம். இப்போது அடுத்த குறிப்பு பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், அடிப்பகுதியில் வந்து கருப்பாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கடாயில் இல்லை குக்கர்லலாம் வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். கடாயிலெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான கருப்பாக கூட இருக்கும். அதுக்கு வந்து ஒரு மெத்தட் தான், ஈஸியான மெத்தட் தான். இப்போ நான் வந்து தேங்காய் ஓட்டு தான் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எரிய வச்சுட்டு அதை வந்து கறி தூளாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்கள்கிட்ட சார்கோல் பவுடர் இருக்குது, இல்லை அந்த கறி துண்டு இருக்குது பாருங்கள், அதை வச்சு கூட நீங்கள் பொடிச்சிக்கிட்டிங்க அப்படின்னா அதுவே வந்து கறி தூளாக வந்து வந்துடும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சு விட்டுட்டு இது நல்லா பொடி பண்ணி நீங்கள் மிக்சியில் அரைச்சி நல்லா தூள் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு இது நல்லா வந்து இந்த பேனில் வந்து நல்லா தடவி விட்டுக்கிறேன். அடிப்பகுதி பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது. நான் தேய்ச்சி பார்த்தேன் சாதாரணமாக, ஆனால் போகலை. அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுறேன். ஸ்டார்டிங்லேயே இந்த மெத்தட் நம்ம ட்ரை பண்ணணும்னா நம்மளுக்கு கை அதிகமாக வலிக்காத, அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுன்ற அவசியமும் இருக்காது. ஆனால் ஒரு சில பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா கடாயிலெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு நம்ம ஏதாவது சுடுறோம் அப்படின்னா அந்த கடாயிலெல்லாம் அடிப்பகுதி ரொம்பவே கருப்பாக மாறி இருக்கும். ஸோ அதெல்லாம் தேய்க்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நல்லா தடவி கொடுத்துட்றேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஊறியாச்சு. இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரப்பர் வச்சு தான் தேய்க்கிறேன். தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த அடிப்பகுதியில் எவ்வளோ ஈஸியாக போகுது பாருங்கள். நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கலை, லைட்டாக தான் தேய்க்கிறேன். அதுலேயே வந்து நல்லா போகுது. இதை நல்லா தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதிலே வந்து முகம் பார்க்கலாம், அந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. அந்த கருப்பு எல்லாமே வந்து போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடிப்பகுதியெல்லாம் வந்து நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு மாற்றிட்டோம். இப்போ உள்பகுதியை வந்து நம்ம இதே மாதிரி பளிச்சுன்னு மாற்றணும் இல்லைங்களா? இது வந்து எல்லா பாத்திரத்துக்குமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். குக்கர் குக்கர் உள்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் கூட பயன்படுத்தலாம். வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு மூடி அளவுக்கு வினிகர் ஊற்றிக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வேண்டாம், தூளுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்க்ரப்பரில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் விம் பார், விம் ஜெல்லு எதுவுமே போட வேண்டாம். வெறும் ஸ்க்ரப்பர் வச்சு, க்ரீன் ஸ்க்ரப்பர் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நல்லா தேய்ங்க. தேய்ச்சிங்கனாலே இப்போ எவ்வளோ டல்லாக இருக்குது பாருங்கள். அது தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு பளபளன்னு மாறிடும். இப்போ பாருங்கள், தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு, சூப்பராக மாறிடுச்சு. நல்லா புது பாத்திரம் மாதிரி நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நான் சொன்ன இந்த குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.